Welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, அவரைக்காய் கறி குழம்பு டேஸ்ட்டில் அவரைக்காய் பொறி குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாங்க. வாங்க, கடாய் நல்லா காயிட்டும். நான் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கிறேன். கடலெண்ணெய் எடுத்துக்கிறேங்க. நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லா காயிட்டும். பாருங்க, ஆயில் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ கடுகு ஒரு அரை டேபிள் ஸ்பூன், சீரகம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், சோம்பு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது நான் ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேங்க, அதை போட்டுக்கிறேன். இந்த ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. ஆனியன் ஃப்ரை ஆகிறதுக்கு கொஞ்சமாக நான் கல்லுப்பு போட்டுக்கிறேன். நான் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். அப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு கூட போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது நல்லா செவந்து வரட்டுங்க, பார்க்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். பாருங்கள், ஆனியன் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரே ஒரு தக்காளி எடுத்துருக்கேன் கட் பண்ணி, அதையும் போட்டுக்கிறேன். நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போது கொஞ்சமாக ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொலைய வேகணும் நமக்கு. வெந்துருச்சு. இன்னும் 2 நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து அரை table spoon red chilli powder, வீட்லேயே அரைச்ச குழம்பு தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும் ஆயிலேயே. அப்போ தான் நல்லா கலரும் வரும், டேஸ்ட்டும் கிடைக்குங்க. அந்த பச்சை வாசம்லாம் போகணும் நமக்கு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்க கலர்ஃபுல்லாக. இப்போது நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. 1/4 கிலோ அவரைக்காய் எடுத்து அது போட்டுக்கிறேன். நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த அவரைக்காயில் இருக்கிற நாருங்க, அது பார்த்து எடுத்துட்டு நல்லா யூஸ் பண்ணு. நல்லா ஆயிலில் ஃப்ரை ஆகணுங்க அவரைக்காய். இப்போ நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. நல்லா அவரைக்காய் வேகணும். உப்பு கம்மியாக தான் போட்டிருக்கோம், அப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுக்கலாங்க. இந்த ஆயிலே நல்லா ஃப்ரை ஆகட்டும் அவரைக்காய். இந்த அவரைக்காய் வேகிறதுக்கு நான் ஒரு டம்ளர் வாட்டர் எடுத்துக்கிறேன். நல்லா இது கொதித்து வரட்டுங்க, பார்க்கலாம். காய் நல்லா வெந்துட்டுருக்கு. நல்லா க்ளோஸ் பண்ணி வேக வச்சுக்கலாம். இப்போ ஃப்ரை ஆகிட்டுருக்கு, ஆகட்டும் பார்க்கலாம். பாருங்க, அவரைக்காய் வெந்துருச்சுங்க. ஒரு 90% வெந்துருச்சு. தண்ணியும் நமக்கு சுண்டிருச்சு. நான் என்ன பண்ண போகிறேன்னா, அந்த அரைச்சி வச்சிருக்க மசாலாவை ஆட் பண்ணிக்கிறேங்க. இந்த மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வாஷ் பண்ணி ஒரு டம்ளர் வாட்டர் எடுத்துக்கிறேங்க. ஏன்னா இது ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. அவ்வளோதான். இது ஒரு 5 நிமிஷம் கொதி வந்தோடனே இறக்கிடலாம். அவ்வளோதான். சூப்பரான அவரைக்காய் கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கறி அவரைக்காய் கறி சூப்பராக ரெடி ஆயிருங்க. இது அப்படியே கிரேவி பக்கத்தில் இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
பட்டை கிராம்பு இதெல்லாம் அரைச்சி ஊற்றிருக்கோங்க. நான் இதில் என்னென்ன அரைச்சி ஊற்றுனா, தேங்காய் ஒரு கால் மூடி, பட்டை ஒரு துண்டு, கிராம்பு 2, கசகசா ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு கால் ஸ்பூனு, சோம்பு கால் ஸ்பூனுங்க. வேறு எதுவுமே நான் ஆட் பண்ணல, சாரி அதை காட்ட மறந்துட்டேன். இது நல்லா கொதிக்கட்டுங்க, பார்க்கலாம். அவ்வளோதாங்க, ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான காய் நமக்கு பாருங்கள் எப்படி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much for வாட்சிங். பாய் பாய். சூப்பரான அவரைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு.